ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 69:33. கர்த்தர் எளியவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். பாருங்க, எளிய ஜனங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறவராக காணப்படுகிறார். இன்றைக்கு நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் சில வேளையில் நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்காம இருக்கலாம் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஐயோ, நான் இரவும் பகலும் நான் ஜெபிக்கிறேனே, நான் கண்ணீரோடு ஜெபிக்கிறேனே, நான் தேவ சமூகத்தில் பாஸ்டிங் பண்ணி ஜெபிக்கிறேனே, ஏன் என் ஜெபத்தை கேட்கவில்லை? இங்கே சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லி அவர் எளியவருடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இன்றைக்கு அநேக புலம்பிக் கொண்டு நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னு சொன்னால், ஐயோ என் காரியம் நடக்கவில்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இன்னும் காணப்படவில்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிச்சயம் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவராக காணப்படும். அவர் எளியவருடைய ஜெபத்தை, ஏழை ஜனங்களுடைய ஜெபத்தை, கைவிடப்பட்ட ஜனங்களுடைய ஜெபத்தை, விதவைகளுடைய ஜெபத்தை, வேண்டுதல்கள், தேசத்திலே காணப்படுகிற ஒதுக்கப்பட்டு வைத்திருக்கிற ஜனங்களுடைய கண்ணீரையும் அவருடைய விண்ணப்பத்தையும் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில நீங்கள் தேவ சமூகத்தில் ஒன்றே ஒன்று ஒரு விசுவாசிக்கணும், நம்பணும். ஆண்டவர் நிச்சயம் எனக்கு ஒரு பதிலை தருவார், ஆண்டவர் நிச்சயம் என் விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த கடைசி காலத்தில் இன்றைக்கு அநேக ஆண்டவரிடத்தில் இருக்கிற அந்த விசுவாசங்கள் மங்கி கொண்டு இருக்கிறது. ஆண்டவரை விட்டு தூர போய் கொண்டு இருக்கிறதுனால தான் இன்றைக்கு உங்களுடைய ஜெபங்கள் தேவ சமூகத்தில் போய் எட்டவில்லை. அப்படி என்று சொன்னால் அவர் எளியவருடைய ஜெபத்தை அவர் நிச்சயம் கேட்பார், நிச்சயம் அவர் கேட்பார். பாருங்க, ஒரு தாய், ஒரே ஒரு மகன், அவன் இறந்து போனான். ஆண்டவர் அந்த இடத்துல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்த உடனே அந்த ஏழை தாயுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். உடனே பாடையை தொட்டார், அவன் எழும்பி நின்றான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ நிச்சயம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு. ஒரு எளியமாக ஜெபத்தில் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு, அப்பான்னு சொல்லிட்டு அவருடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா நிச்சயம் அவருடைய பதில் கிடைக்கும், கைவிடவே மாட்டார்.
இன்றைக்கு இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட கேளுங்கப்பா, எனக்கு ஒரு நல்ல விடுதலை வேணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களை மாற்றுங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற வியாதியை மாற்றுங்க ஆண்டவரே, என் கடன் பாரத்தை மாற்றுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற அனுதினமும் என்னோடு போராடி கொண்டு இருக்கிற பிசாசுனுடைய கட்டுகள் என்னை விட்டு மாற்றுங்க. நிச்சயம் இந்த எளிய ஒரு ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒரு நாளும் சோர்ந்து போகவே கூடாது. சில வேளையில் சத்துருவுடைய ஜெபத்தில் வந்து சந்தேகத்தையும் தடைகளையும் கொண்டு போடலாம். ஆனாலும் நீங்கள் ஜெபத்தில் ஜெயிக்க வேண்டும். ஜெப ஆவியை நீங்கள் கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு அந்த ஜெப அபிஷேகத்தை தாருங்க ஆண்டவரே, ஒரு அக்னி எனக்கு தாருங்க ஆண்டவரே, நான் ஜெபித்து சகலவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுகிறேன், எனக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை வேணும் என்று சொல்லி நிச்சயம் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் உங்களுக்கு பதிலை தருவார், விடுதலை தருவார். உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் உண்டு. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எந்த ஒரு பகுதி ஆனாலும் சரிதான், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய எளிமையான ஜெபம், தேவ சமூகத்தில் தாழ்மையோடு இருந்து ஜெபம், உங்களுடைய கண்ணீரான ஒரு ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். கலங்கி போவாதுங்க, திகைத்து போவாதுங்க, விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே எளியவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனே, ஹல்லேலூயா, கட்டுண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனே, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு ஜெப அபிஷேகம் ஊற்றப்பட்டிருக்கும் ஆண்டவரே. கண்ணீரோடும் இந்த ஆண்டவரே பாரத்தோடும் உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுங்கப்பா. எளியவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுத்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். நிச்சயம் இந்த வார்த்தையை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.